Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், ப்ரோ கபடி தான், pkl11 தான். ரைட், என்ன பேச போகிறோம் தெரிஞ்சிருக்குமே. ரைட், அண்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகும் pkl11? நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நிறைய ஸ்பெகுலேஷன். ஆல்ரெடி ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட டோர்னமெண்ட் முடிஞ்சு. புனேரி பல்டன் கப் எடுத்துன்னு போயிட்டாங்க. நம்ம தான் குவாலிஃபை ஆகல. தமிழ் தலைவாஸ் தெரியும் உங்களுக்கு, ஏன் என்ன எதற்கு, அதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். தமிழ் தலைவர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்காதவங்க இதே சேனலுக்கு டக்குன்னு போய் பார்த்துடலாம். ஆல்ரெடி யார் தமிழ் தலைவாஸ் கோச்சாக வந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அஷன் குமார் ஏன் இந்த டீமை விட்டு போனாருன்றதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் 3 நாள் முன்னாடி. பார்க்கணுன்னு அதை போய் பாருங்கள், உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். எனக்கு தெரியாத விஷயம் எது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் சார், உங்களுக்குலாம் கபடி நாலேஜ் பிரில்லியன்ட் சூப்பராக இருக்குது. ரைட், அண்ட் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு கேட்பீங்க. எப்போதுமே எங்களோட நார்மல் விண்டோ வந்து ஜூலை டு செப்டம்பர் தான். ஆமாம், ஏன்னா அப்போ தான் பொதுவாகவே PKL 8க்கு முன்னாடி வரைக்கும் அப்போ தான் நடந்துட்டு இருந்தது மோஸ்ட்லி. PKL 7லாம் கூட ஜூலை டு செப்டம்பர் தான். PKL 8லேருந்து அது மாறிடுச்சு. ஏன்னா அந்த கோவிட் பீரியட் வந்ததா, அதனால அது டிசம்பர் பிப்ரவரிக்கு தள்ளினாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு இதுவுமே தள்ளி போயிட்டே இருந்தது. PKL 9 கூட அக்டோபர் அண்ட் நவம்பரில், அக்டோபர் டு டிசம்பர் நடந்தது. 3 வென்யூஸில் நடத்துனாங்க. ஏன்னா அப்போ வந்து கோவிட் பேண்டமிக் இருந்ததுனால. முடிஞ்சு போன PKL 10 டிசம்பரில் தான் ஸ்டார்ட் ஆச்சு, கேரவன் ஃபார்மேட்டில். கேரவன் ஃபார்மேட்னா தெரியும், ஹோம் அவே ஹோம் அவேன்னு. அண்ட் லாஸ்ட் 3 சீசனாக எண்ட் ஆஃப் the year தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு வேரியஸ் காரணங்கள் இருந்தது, நிறைய காரணம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்ன மாதிரி பேண்டமிக் பீரியடு, அப்புறம் T20 world cup இருந்தது ஒரு இயரில், ஒன் டே வேர்ல்டு கப் இருந்தது போன வருஷம், அப்புறம் ஏஷியன் கேம்ஸ் இருந்தது. இதனாலேயே கொஞ்சம் டிலே பண்ண வேண்டியதாக இருந்தது. பட் ஆக்சுவல் விண்டோ பார்த்தீங்கன்னா ஜூலை அண்ட் செப்டம்பர் தான். ஸோ இந்த வாட்டி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த பீரியட் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்பீங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஜனவரிக்குள்ளே இது முடிச்சாகணும். ஏன்னா வேர்ல்டு கப் கபடி இருக்குது, அது எவ்வளோ முக்கியமான ஈவெண்ட்டு. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு டீம் செலக்ட் பண்ணணும், அதுக்கு விளையாட போகணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் ஜனவரி அப்படின்னா நீங்கள் டிசம்பர்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி டீம் செலக்ட் பண்ணி இன்னும் ப்ரீ கேம்ப்லாம் இருக்கும். ஸோ டிசம்பரும் விட்டுருங்க, நவம்பருக்குள்ளே முடிச்சாகணும். முதல்ல சொன்ன மாதிரி இப்போ போன வருஷம் தான் நிறையா கிரிக்கெட்டிங் இது கேலண்டர் கிளாஷ் ஆச்சு. இப்போவும் IPL, இப்போ நடக்கிற IPL மே 26 முடிஞ்சிடும். அதே மாதிரி T20 world cup இருக்குது வர ஜூனில், அது ஜூன் 29 முடிஞ்சிடும். USA and America west Indies நடக்க போகுது. So no major sports activity, பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி கிடையாது. ஏன்னா இப்போ வர வர ஸ்போர்ட்ஸ் எல்லாமே ஸ்டேடியத்துக்கு வர க்ரௌடோட டிவி ஆடியன்ஸுக்காக தான் நடக்குது. உங்களுக்கு தெரியும், உலகம் ஃபுல்லாக வியூவர்ஷிப் அதிகமாகுது, கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னும் போது கிரிக்கெட்டு கபடி கிளாஷ் பண்ண விரும்ப மாட்டாங்க ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்லாம், எந்த நெட்ஒர்க்குமே இன்ஃபேக்ட். அதனால் இப்போ நான் சொன்ன மாதிரி IPL முடிஞ்சிடும், T20 world கப்பும் முடிஞ்சிடும். டிசம்பர் 8 ஆஸ்திரேலியாவுக்கு போகுது 4 டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு, 5 டெஸ்ட் மேட்ச்னு நினைக்கிறேன். ஸோ வேர்ல்டு கப் வேறு இருக்குது கபடிக்கு. அதனால் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். அதனால தான் நான் சொல்கிறேன் ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் நடக்கும். அடுத்த மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் ஏர்லி செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணி ஆகிடுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே 3 மாதம் வேலை இருக்குது. இப்போ ஜூலை இருந்தாலே நீங்கள் ஏப்ரல்லேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண என்ன வேலை? நீங்கள் ரீடைன் அண்ட் ரிலீஸுக்கு உள்ள ரூல்ஸ் அவங்க சொல்லணும், எவ்வளோ பட்ஜெட் ஏறி இருக்குது, இல்லை அதே பட்ஜெட் அதை சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு டீமும் ரெடி ஆகி அவங்க டெட்லைன் ஒன்று கொடுப்பாங்க, அதுக்குள்ளே ரிலீஸ் லிஸ்ட்டை கொடுக்கணும், ரீடைன் லிஸ்ட்டை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆப்ஷன் நடக்கும், எல்லா 12 டீமும் அசம்பிள் ஆகி ஆப்ஷனில் பிளேயர்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரீ சீசன் கேம்ப்னு ஒரு மாதம் நடக்கும், எல்லோரும் ஜெல் ஆகி ஒன்றா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது, இன்னும் ஒரு டீம் என்விரான்மெண்ட் உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. 3 மாதம் ஒர்க் இருக்குது. ஃபஸ்ட்டு விசில் ப்ளோ பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 3 மாதம் வேலை இருக்குது. அது நீங்கள் ஏப்ரல்லே ஸ்டார்ட் பண்ணால் தான் ஜூலையிலான டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். அதனால் அடுத்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஒரு அப்டேட் கண்டிப்பாக ஒரு PKL லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி. அதை வர வர நானும் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ இதுதான் இப்போ ரீசெண்ட் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் போய் பார்த்துதுங்க. யார் தமிழ் தலைவாஸ் கோச்சாக வந்தால் நல்லாயிருக்கும்னு அதில் உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டுங்க. இப்போதைக்கு இதுதான். வேறு யார் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இப்போல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, டிசம்பரில் தான் காரணத்தோடு சொல்லுங்கள், சும்மா குத்து மதிப்பாக சொல்லக்கூடாது. ஓகே, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை எத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.